இன்றையோட முதல் match K K original boys versus Red Star Rombakottai. இது ரெண்டாவது ஒரு முதல் பந்து. முதல் பந்தை கவர்ஸ் ஃபீல்டர் கையில் ஒரு டாட் பால். சொன்ன K K original boys choose to bat ஃபஸ்ட்டுங்க. முதல் முடிவுக்கு ஸ்கோர் ரெண்டு. ரெண்டாவது ரெண்டாவது பந்து மீண்டும் அதே ஃபீல்டர் கையில் மற்றும் ஒரு டாட் பால். ஒரு தேர்ட் பால் தூக்கி விட்டுருக்காருங்க. எக்ஸ்ட்ரா கவர்ஸில் ஃபீல்டர் தலைக்கு மேலே போயிருக்கு. பவுண்ட்ரிக்கான வாய்ப்பு, ஒரு பவுண்ட்ரி. ஒரு ஃபோர்த் பால் மீண்டும் அதே இடத்துல இந்த தடவை கொஞ்சம் ஹைட்டாக போயிருக்குங்க. மற்றும் ஒரு பவுண்ட்ரி. பேக் டு பேக் பவுண்ட்ரிஸுங்க. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் ராஜா. நல்ல பவுலிங், ஒரு டாட் பால். ஒரு டாட் பாலுங்க. மற்றும் ஒரு டாட் பால். டாட் பாலோட பவர் பிளே ரெண்டாவது முடிவுக்கு வருது. பவர் பிளே ரெண்டாவது முடிவுக்கு ஸ்கோர் பத்து. பவர் பிளே கடைசி போட்ட பவுலர் ராஜேஷ் உள்ள முதல் பந்தே ஒரு டாட் பால். ஒரு செகண்ட் பால் தூக்கி விட்டுருக்காருங்க கவர்ஸில். ஒரு சிங்கிள். ஆஹா, நல்ல ஸ்டாப். ஒரு டாட் பால். ஆஹா, நல்ல ஸ்டாப் இருந்தா ஒரு சிங்கிள். ஒரு ஃபிஃப்த் பால் தடவை கவர்ஸில் ஒரு சிங்கிள். பவர் பிளேயோட கடைசி வந்து ஆஹா, கேட்ச் மிஸ்ஸு. மீண்டும் ஒரு சிங்கிள். சிங்கிளோட பவர் பிளே முடிவுக்கு வருதுங்க. பவர் பிளே மூணு ஒரு முடிவுக்கு ஸ்கோர் பதினாலு ஃபார் நோ லாஸ். நல்ல பேட்டிங், ஃபைனல் திசையில் திருப்பி விட்ருக்காரு. ரெண்டு ரன். ஃபோர்த் ஒரு செகண்ட் பால். நல்ல பேட்டிங், தடவை பாயிண்ட் திசையில் தூக்கி விட்ருக்காருங்க. நல்ல ஸ்டாப். ஒரு சிங்கிள். நல்ல பேட்டிங், ஸ்ட்ரைட்டில் போயிருக்குங்க. மீண்டும் ஒரு சிங்கிள். ஒரு டாட் பால்.
ஒரு டாட் பால். நாலாவதோட கடைசி பந்து மீண்டும் தூக்கி விட்ருக்காரு ஃபைனல் லெக் திசையில். நாலு ஸ்டாப்புங்க. ரெண்டு ரன் சேவ் பண்ணியிருக்காரு. நாலு முடிவுக்கு ஸ்கோர் இருபது. அஞ்சாவது போட அர்ஜுன் உள்ள அஞ்சாவது முதல் பந்து ஒரு டாட் பால். அஞ்சாவது ஒரு செகண்ட் பால் விக்கெட்டுங்க. நல்ல போலிங். முதல் பிரேக்தர் எடுத்து கொடுத்துருக்காருங்க. பேட்ஸ்மேன் தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு. New batsman strike. சரியா மாட்டலை. ஸ்கொயர் லெக் திசையில் போயிருக்குங்க. நல்ல ரன்னிங்க. ரெண்டு ரன்கள் எப்படி இருக்காங்க. ஒரு டாட் பால். Wide ball. நல்ல பேட்டிங், அருமையான பேட்டிங். பாயிண்ட் திசையில் தூக்கி விட்ருக்காரு. ஒரு பவுண்டரி. பேட்ஸ்மேன் மணி நல்ல பேட்டிங் எடுத்துருக்காருங்க. அவரோட பேட்டில் முதல் பவுண்டரி. இந்த பந்து மடக்கி விட்ருக்காரு மிட் விக்கெட் திசையில். ரெண்டு ரன்கள் பண்ணியிருக்காங்க. அஞ்சு முடிவுக்கு ஸ்கோர் இருபத்தி ஒன்பது. ஆறாவது முதல் பந்து தூக்கி விட்ருக்காரு லாங் ஆஃபில். கேட்சுக்கான வைப்பா. நல்ல டேகனுங்க. ஃபீல்டர் கையிலேயே போய் உட்காந்துருக்கு. பேட்ஸ்மேன் ராஜமணி தண்ட விக்கெட் இழந்துருக்காருங்க கேட்ச் மூலமாக. ராமையா பாண்டி உள்ளங்க. நல்ல போலிங். ஒரு டாட் பால். அருமையான போலிங்க. போல்ற நெக்ஸ்ட் பால் ஒரு டாட் பால். முன்னாடி தட்டி விட்டுருக்காரு. ஒரு சிங்கிள். நல்ல போலிங். மற்றும் ஒரு விக்கெட் இழக்கிறாங்க K K original boys. New batsman strike. ஒரு டாட் பால். ஏழாவது முதல் பந்து தட்டி விட்டுருக்காருங்க. ஒரு சிங்கிள். ஏழாவது ஒரு செகண்ட் பால். ஒரு டாட் பால். மீண்டும் ஒரு டாட் பால்.
ஒரு டாட் பால். போன பால் ஒரு டாட் பால், ஒரு எக்ஸ் பால், விக்கெட்டுங்க. நல்ல போலிங்க, அருமையாக போலிங் போட்டுட்டு இருக்காரு. அடுத்தடுத்து விக்கெட் இழந்துட்டு இருக்காங்க K K original boys. New batsman strike. நல்ல போலிங், ஒரு டாட் பால். ஏழு முடிவுக்கு ஸ்கோர் முப்பத்தி ஒன்று. எட்டாவது போட அரவிந்த்ல அரவிந்த் ராமையா பாண்டி. முதல் பந்தே ஒரு பவுண்டரி. சீ விட்ட பந்து பேக்வர்ட் பாயிண்டில் ஒரு பவுண்டரி. ஒரு சிங்கிள். நல்ல பேட்டிங் லாங் ஆனில். ஈஸியாக ரெண்டு ரன். சின்ன ஒரு தடுமாற்றம், அதன் காரணமாக ஒரு சிங்கிள். இந்த தடவை இறங்கி வீசி விட்ருக்காருங்க பாயிண்ட் திசையில். ஒரு சிங்கிள். ஃபுல் டாஸ் வந்து கேப்பில் தட்டி விட்ருக்காருங்க. நல்ல ரன்னிங்க, ரெண்டு ரன்கள் எப்படி இருக்காங்க. ஒரு முடிவுக்கு ஸ்கோர் நாற்பத்தி ரெண்டு. Ninth over first ball run அவுட்டுங்க. White ball தூக்கி விட்டுருக்காரு, கேட்சுக்கான வாய்ப்பு. நல்ல டேக்கனுங்க. New batsman strike. ஒரு சிங்கிள். ஒயிட் பால், ஒரு டாட் பால். இன்சைடு எட்ஜ் மூலமாக பின்னாடி ஒரு பவுண்ட்ரி. ஒரு சிங்கிள். ஒம்பது முடிவுக்கு ஸ்கோர் ஐம்பது. பத்தாவது ஃபஸ்ட் பால், ஒரு டாட் பால். ஒரு செகண்ட் பால் அடிச்சு விட்ருக்காரு மிட் விக்கெட் திசையில்.
ஈஸியாக ரெண்டு ரன். ஆஹா, ரெண்டு ரன் அடிச்சு விட்ருக்காரு. ஒரு பவுண்டரி ஃபைனல் லெக் திசையில் நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் ராமையா பாண்டி. விக்கெட்டுங்க. இன்னிங்ஸோட கடைசி வந்து நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக். ரெண்டு ரன்னோட இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. பேட்டிங் முடிச்ச கேகே ஒரிஜினல் பாய்ஸ் பத்து ஓவருக்கு அறுபது அடிச்சிருக்காங்க. ரெட் ஸ்டார் ரொம்ப அந்த மேட்ச் பண்ண டார்கெட் அறுபத்தி ஒன்றுங்க. சேஸ் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பேட்டிங் முடிச்ச கேகே ஒரிஜினல் பாய்ஸ் பத்து ஓவருக்கு அறுபது அடிச்சிருக்காங்க. டார்கெட் அறுபத்தி ஒன்றுங்க. அதை சேஸ் பண்ண முடியும்னு பார்ப்போம். ரெட் ஸ்டார் வெம்பக்கோட்டை அணியின் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ராஜேஷ் அண்ட் தீனா உள்ள ரெண்டா நீங்கள் முதல் முதல்வர் கூட இவ்வளோ ராமையா பாண்டி உள்ளங்க. ராமையா பாண்டி ராஜேஷ் முதல் பந்து ஒரு ஆஹா வைட் பால். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரீபால், ஒரு டாட் பால், ஒரு டாட் பால், ஒரு டாட் பால், ஒரு டாட் பால், ஒரு ஃபிஃப்த் பால். நாலு டாகனுங்க. பவுலர் ராமையா பாண்டி முதல் பிரேக் எடுத்து கொடுத்துருக்காருங்க. அதுவும் பெரிய விக்கெட். பேட்ஸ்மேன் ராஜேஷோட விக்கெட் இழந்துருக்காருங்க எட்ஜ் மூலமாக. டக் அவுட்டில் கிளம்புறாருங்க. இந்த ரோலில் ஒரு பிரேக் எடுத்திருக்காங்க கேகே ஒரிஜினல் பாய்ஸ் அணியினர். நியூ பேட்ஸ்மேன் உதயம் உள்ளங்க. ஒரு டாட் பால். பவர் பிளே முதல் முடிவுக்கு ஸ்கோர் ஒன்று, ஒரு விக்கெட். பவர் பிளே ரெண்டாவது போட பவுலர் ராஜா பண்ணிட்டுள்ள. ஆஹா, நேரத்துக்கு விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பா. ரெண்டு ரன் கிளியர் பண்ணியிருக்காங்க. ஒரு டாட் பால். சரியா மாட்டலை, லாங்கானில் அடிச்சிருக்காருங்க. ஒரு சிங்கிள்.
மீண்டும் ஒரு டாட் பால். நல்ல போலிங், ஒரு டாட் பால். மீண்டும் சரியாக மாட்டலை லாங்கானில். மீண்டும் ஒரு சிங்கிள். பவர் பிளே ரெண்டு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் அஞ்சு. பவர் பிளே கடைசி ஒரு போட உள்ள ராமையா பாண்டி உள்ள முதல் பந்து தட்டி விட்டுருக்காருங்க. ஸ்கொயர் லெக் திசையில் பவுண்டரிக்கான வாய்ப்பா, ஒரு பவுண்ட்ரி போன போல ஒரு பவுண்ட்ரி. மீண்டும் ஒரு டாட் பால். ஃபீல்டர் தலைக்கு மேலே போயிருக்கு. மற்றும் பவுண்டரிக்கான வாய்ப்பா, மீண்டும் ஒரு பவுண்டரி. பேக் டு பேக் பவுண்டரிஸ்ங்க. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் உதயா. நல்ல பேட்டிங், தடவை ஸ்ட்ரைட்டில் பவுண்டரிக்கான வாய்ப்பு இல்லைங்க. ஒரு சிங்கிள். நல்ல பேட்டிங், ஹைட்டு தாங்க இருக்குது, டிஸ்டன்ஸ் கிடைக்கல. நல்ல டேகன், நல்ல போலிங் ராமையா பாண்டி ரெண்டாவது பிரேக் எடுத்து கொடுத்துருக்காருங்க. பேட்ஸ்மேன் தீனா அவர் இந்த விக்கெட் இழந்திருக்காருங்க. New batsman Rosie on strike. இந்த தடவை நல்ல பேட்டிங், கவர்ஸில் பவுண்டரிக்கான வாய்ப்பா, ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங்க. பவுண்டரியோட பவர் பிளே முடிவுக்கு வருது. பவர் பிளே மூணு முடிவுக்கு ஸ்கோர் பதினெட்டுங்க. நாலாவது போட போல மணி உள்ள ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால். நல்ல பேட்டிங், நல்ல ஸ்டாப்புங்க. ஒரு சிங்கிள், ஒரு டாட் பால். ஆஹா, மிஸ் பண்ணியிருக்காருங்க ஃபீல்டர்.
பால் கல்பு இல்ல மணி கேட்க முடியல, பாலை கல்பு பண்ணு மணி.
நல்லா ரடிங்க. ரெண்டு ரன்கள் எப்படி இருக்காங்க. முன்னாடி தட்டி விட்டுருக்காரு. ஒரு சிங்கிள். கடைசி வந்து ஒரு டாட் பால். டாட் பாலோட ஓவர் முடிவுக்கு வருது. நாலாவது முடிவுக்கு ஸ்கோர் இருபத்தி மூணு. அஞ்சாவது முதல் பந்து தூக்கி விட்டுருக்காருங்க. கேட்சுக்கான வாய்ப்பா. ஆஹா, கை மேலே அந்த கேட்சை மிஸ் பண்ணியிருக்காரு. ஒரு சிங்கிள்.
இந்த தடவை லாங் ஆனில் ஒரு சிங்கிள். இந்த தடவை நல்ல பேட்டிங் கவர்ஸில் மற்றும் ஒரு சிங்கிளுங்க. Back to back singles. Wide ball, ஒரு டாட் பால். இந்த தடவை லாங் ஆஃபில் ஒரு சிங்கிள். முன்னாடி தட்டி விட்டுருக்காரு. ஒரு குயிக் சிங்கிள். அஞ்சு முடிவுக்கு ஸ்கோர் இருபத்தி ஒன்பது. ஆறாவது முதல் பந்து ஒரு டாட் பால். இந்த தடவை மிட் விக்கெட்டில் ஆஹா மற்றும் ஒரு கேட்ச் மிஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா லக்கியாக இருக்காருங்க இன்னைக்கு உதயம். அடுத்தடுத்து ரெண்டு கேட்ச் மிஸ் பண்ணியிருக்காங்க அவருக்கேவும். விக்கெட்டுங்க. தேவையில்லாத ட்ரை பண்ணி விக்கெட் இழந்துருக்காருங்க பேட்ஸ்மேன் உதயா. நல்ல போலிங் போலர் மணி அவர் பங்கு அவர் ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க. New batsman Aravindan strike. நல்ல பேட்டிங் மிட் விக்கெட் கேப்பில் ஆடிருக்காருங்க. ஆடிட்டு ரெண்டாயிரம் ரனுக்கான காலிங்க. ஒரு சிங்கிள். இந்த தடவை நல்ல பேட்டிங் மற்றும் ஒரு சிங்கிள். ஆஹா ரெண்டாயிரம் ரன் கால். ரொம்ப அசால்ட்டாக இருந்திருக்காங்க. ரெண்டு ரன்னு. ஏழாவது முதல் பந்து. ஆஹா மற்றும் ஒரு விக்கெட்டு. சரிங்க மிஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சிங்கிள். இந்த தடவை ஸ்கொயர் லெக் திசையில் ஒரு சிங்கிள், ஒரு டாட் பால். இந்த தடவை லாங் ஆனில் மீண்டும் ஒரு சிங்கிள். நேராக தூக்கி விட்டுருக்காரு. நாலு டேகனுங்க. அடுத்த விக்கெட்டை இழந்திருக்காங்க பேட்ஸ்மேன் அரவிந்த். தன்னோட விக்கெட் இழந்திருக்காருங்க கேட்ச் மூலமா. நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்குங்க. ஆஹா நல்ல ட்ரை.
ரெண்டு ரன். ஏழு முடிவுக்கு ஸ்கோர் நாற்பது. பதினெட்டு பந்துக்கு இருபத்தி ஒன்று அடிக்கணுங்க. பதினெட்டு வந்து இருபத்தி ஒரு ரனுங்க. மேட்ச் ரொம்ப குரூஸில் போய்கிட்டு இருக்கு. மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிக்கணும். அடிக்க முடியுதான்னு பார்ப்போம்.
மணி ஒண்ணுதான்.
நல்ல பேட்டிங், லாங் ஆன் ஆடிருக்காரு. ஒரு சிங்கிள். உங்களோட செகண்ட் பால் நல்ல டகனுங்க. மற்றும் ஒரு விக்கெட் இழந்துக்கிட்டு இருக்காங்க ரெட் ஸ்டார் cricket டில் பண்ணினார் விஜயான் ஸ்ட்ரைக்கன். கடைசி பதினாறு பந்து இருபது ரனுங்க. பாலோட நாலு ரன் அதிகமாக இருக்குது. ஒரு டாட் பால் அருமை போட்டுட்டு இருக்காருங்க போல கார்த்தி. மீண்டும் ஆஹா ஒரு சிங்கிள். பதினாலு வந்து பத்தொம்போது ரன்.
கேச்சே ராசா ஒண்ணுதான். பால் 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 அடி.
இந்த தடவை லாங் ஆஃப்ல
கீப்பர் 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 கீப்பர்
ரெண்டு ரன். ஒரு டாட் பால். சாரிங்க, எட்டு ஓவர் நாற்பத்தி நாலு. கடைசி பன்னெண்டு வந்துக்கு பதினேழு அடிக்கணுங்க. பன்னெண்டு வந்துக்கு பதினேழு. பன்னெண்டு வந்துக்கு பதினேழு. ஒரு சிங்கிள். பதினோரு வந்துக்கு பதினாறு.
கேச்சே
நல்ல பேட்டிங் கவர்ஸில் ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங்க. கடைசி நேரத்தில் ஒரு பவுண்ட்ரி ஆடிருக்காரு. போன போல ஒரு பவுண்ட்ரிங்க. கவர்ஸில் நல்ல பேட்டிங் இருக்காரு பேட்ஸ்மேன் ரோசி. இந்த வந்து இன்சிடென்ட் மூலமாக பின்னாடி ஒரு சிங்கிள்.
தலா இங்க வந்துட்டா போதும் பேசுமே. தலா பேச இங்க வந்துட்டா போதும்.
ஒயிட் பால். இது ஒரு ரீபால். ஆஹா, ரெண்டா ரன்னு. நல்ல ரன்னிங்க. ரெண்டு ரன் எப்படி இருக்காங்க? இந்த ஒரு குருசில் போய்கிட்டு இருக்குங்க. ராஜபாண்டி டு விஜய். மீண்டும் ஒரு குயிக் சிங்கிள். ஒன்பதாயிரோட கடைசி பந்து.
ஒரு டாட் பால். கடைசி ஆறு ஆறு வந்து ஏழு ரன் தேவைங்க. ரெட் ஸ்டார் ரொம்ப கிட்ட மேட்ச்னா ஆறு வந்து ஏழு ரன். கடைசி ஆறு வந்து ஏழு ரன்னுங்க. கார்த்தி டு விஜய். ஒரு டாட் பால். அஞ்சு பந்துக்கு ஏழு ரன்.
ஒண்ணுதான் ஒண்ணுதான் ஒண்ணடி அண்டி அண்டி அண்டி
தட்டி விட்டுருக்காருங்க. ஒரு சிங்கிள். நாலு பந்துக்கு ஆறு ரன். ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு அந்த மேட்ச்சு.
மணி கேட்ச் மணி.
அடிச்சு விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு. நாலு டேகனுங்க. அருமையான டேகன், நல்ல போலிங்க. கடைசி நேரத்தில் ஒரு விக்கெட் எடுத்திருக்காருங்க பவுலர் கார்த்தி. பேட்ஸ்மேன் ரோசி தன்னோட விக்கெட் இழந்திருக்காருங்க. பெரிய செட்டின் தேடல், அதன் காரணமாக விக்கெட் இழந்திருக்காரு. கடைசி மூணு வந்து ஆறு ரன். நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்குங்க.
அடே அடே அடி ஓடி அடா ஓடி பேட்டா.
ரன் அவுட்டுங்க. அடுத்த விக்கெட் இழந்திருக்காங்க ரெட் ஸ்டார். நல்ல கம்பேக் பண்ணியிருக்காங்க கேகே ஒரிஜினல் பாய்ஸ். டார்கெட் அறுபத்தி ஒன்றா இருந்தாலும் டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ரெண்டே வந்து ஆறு ரன்னுங்க. பேட்ஸ்மேன் விஜய் ஸ்ட்ரைக் ஆடுவார். கடைசி ரெண்டு வந்து ஆறு ரன்னுங்க. இதை வந்து கண்டிப்பாக ஒரு பவுண்ட்ரி தேவை.
கேட்ச் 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 நோவாலங்க கேட்ச் புடி.
நோ பால் கொடுத்துருக்காருங்க umpire. No ball plus single. கடைசி ரெண்டு வந்துக்கு நாலு ரன்னுங்க. நோ பால் சிங்கிள் மூலமாக இன்னும் ரெண்டு ரன் கிடச்சிருக்கு. ரெண்டு வந்துக்கு நாலு ரன். ரெண்டு வந்துக்கு நாலு run. Karthi to new batsman. ஒரு சிங்கிள். கடைசி வந்து மூணு ரன்னுங்க. மூணு ரன் தேவைப்படுது. சூப்பர் ஓவர் போகுமான்னு தெரிலங்க மேட்ச்சு.
தலைவரே வீட்டை மட்டும் குடிச்சாடிங்களா?
கடைசி பந்துக்கு மூணு ரன். கடைசி வந்து மூணு ரன். ரெண்டு கடைசி பந்தில் ரெண்டு ரன் ஓடினாங்கன்னா சூப்பர் ஓவர் போகும் இந்த மேட்ச். நல்ல பேட்டிங் தூக்கி விட்ருக்காருங்க. ஃபைனல் திசையில் பவுண்ட்ரிக்கான வாய்ப்பா. நல்ல ஸ்டாப். மூணு ரன்னுங்க. மேட்சை வின் பண்ணியிருக்காங்க ரெட் ஸ்டார் வெம்பக்கோட்டை. மூணாயிரம் ரன் கிளைம் பண்ணி இந்த மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. டார்கெட் அறுபத்தி ஒன்று கடைசி வரையும் கொண்டு போய் ஜெயிச்சிருக்காங்க ரெட் ஸ்டார் வெம்பக்கோட்டை அணியினர். கடைசி நேரத்தில் போராடி இந்த மேட்சை லூஸ் பண்ணுறாங்க கேகே ஒரிஜினல் பாய்ஸ் அணியினர். நல்ல ரன்னிங்க, நல்ல பேட்டிங்க. எங்கேயோ இருந்த மேட்ச் எங்கேயோ கொண்டு வந்து முடிச்சிருக்காங்க.